வணக்கம், அடவிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்மளுடைய தோட்டத்தில் இடமே இல்லை, நடக்கவே வழி இல்லை. ஏம்மா இப்படி பண்ணுறேன்னு என் பசங்க சொன்னதுனால எல்லாத்தையும் மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சின்னதாக கொஞ்சம் பராமரிப்பு வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதோ பாருங்கள், அழகான ஒரு ஆரஞ்சு பீம் மழையல்லி இவங்க பூத்துருக்குறாங்க. அதனால் இந்த வேலைக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு பதிவு போடுவோம், என்னென்ன பூக்கள் இன்றைக்கி பூத்துருக்குன்னு காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பாருங்கள், அழகான ஒரு சந்திரபாகா. இது தானாக மலர்ந்துருக்கலாம், ஒரு ரெண்டு நாள் விட்டிருந்தா. நான் இன்றைக்கி கொஞ்சம் அவசரப்பட்டு அதை மலர வச்சிட்டேன். எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து அந்த பேஸ்டல் கலர்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப பள பள பளன்னு இல்லாமல் அந்த அல்லி செடியெலாம் பாருங்கள் பளபளப்பாக இருக்கும். ஆனால் இந்த தாமரையெலாம் வந்து பளபளப்பு இருக்காது, ஒரு பேஸ்டல் கலர்னு சொல்லுவாங்க, ஆக்ரலிக் கலர், அது மாதிரி ஒரு நிறம். எத்தனை மொட்டு பாருங்கள், குட்டியாக பெருசாக. இதோ இந்த பக்கம் ஒரு மொட்டு அழகாக இருக்குது பாருங்கள். சிவப்பும் பிங்க்கும் ரோஸும் கலந்த ஒரு நிறம். இந்த பக்கம் வந்து ரெட் பெகாசிஸ் வந்து பூத்து முடிச்சிருச்சு. இதோ இது பாருங்கள், பீச் நித்திய கல்யாணி. அந்த பீச்சுக்குள்ளார ஒரு சின்ன சிவப்பு, என்ன ஒரு அழகு பாருங்களேன். அதுக்கப்புறம் இது வந்து சிவப்பு நித்திய கல்யாணி, உங்களுக்கு தெரியும். இது வெள்ளையில் ஃப்ளாரசன்ட் பச்சை வச்ச மாதிரி ஒரு பூ நித்திய கல்யாணிலேயே. இது வந்து பிங்க்கு, அப்புறம் வந்து ஒரு டார்க் பிங்க்குன்னு சொல்லுவாங்கள்ல அது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே. அப்புறம் நம்மளோட ரெட் ஷங்காய் வந்து பூ முடிஞ்சு விதைக்காக விட்டுருக்கேன். இது விதையை நம்ம போட்டு வளர்த்து பார்ப்போம் அப்படின்னு. அப்புறம் இந்த டேபிள் ரோஸ் எல்லாமே இப்போ பூத்து முடிஞ்சிருச்சு. இவங்கள எல்லாத்தையும் கொஞ்சம் நறுக்கி விட்டு இவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு வைக்கணும். மண்ணை கிளறி கொஞ்சம் சாப்பாடு ஏதாவது வச்சு விட்டோம்னா, எரு போட்டு விட்டோம்னா ஜம்முன்னு திரும்ப கிளம்பி வந்துடுவாங்க. இந்த வெள்ளை மட்டும் பாருங்களேன், இன்னமும் பூத்துட்ருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதோ பர்பிள் டைமண்ட், என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அடுக்கடுக்காக இருக்குல்ல. மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் தண்டுலாம் நல்லா உயர உயரமாக வளருது. பூக்கள்லாம் நிறைய வைக்கிது இப்போல்லாம், பெரிய பெரிய பூக்களாக வைக்கிது. அடுத்தது இந்த பூ வந்து யார் வந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. நம்மளுடைய கீழாக இருக்கும், ஊதா நிறமும் அதில் வந்து கொஞ்சமாக ஓரமாக வெங்காய நிறமும் கலந்ததுனால அந்த பேஸ்டல் ஷேடு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாருக்குமே அந்த பூ.
அடுத்து அழகான ஒரு அமெரிக்க மெலியா பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது கண்ணில் நேரில் பார்க்கணும், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வாசம் நல்ல வாசம். தாமரைக்கு ஒரு மணம் இருக்குது, அல்லிக்கு ஒரு மணம் இருக்குது. அதை நுகர்ந்து உணர்ந்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த வித்தியாசம் தெரியும், மாற்றம் தெரியும், ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும். எத்தனை மொட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா? அது பாருங்க, குட்டியாக வேற ஒரு மொட்டு. பூ இருந்துகிட்டே இருக்குங்க அமெரிக்கா மீலியாவில். இந்த தாமரையில் மட்டும் எப்பொழுதும் பூ இருக்குது. அப்புறம் நம்மளுடைய சரோஜா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மலர தொடங்குது. இது நல்ல பெரிய பெரிய பூவாக இருக்குது. மழை பெய்ய ஆரம்பித்ததும் பாருங்களேன், என் கை அந்த விரல்களை விடவும் அகலமாக இருக்குது, அவ்வளோ பெரிய பூ. மழை பெய்ய ஆரம்பித்ததும் நல்லா பூ வைக்கிது அல்லி எல்லாமே. அடுத்து இதை பாருங்கள், நம்மளுடைய டோரிஸ் ஹோல்ட் இப்போ தான் வந்து மலர தொடங்குறாங்க. அதில் இன்னொரு மொட்டு வேறு இருக்குது பார்த்தீங்களா? எல்லா செடியிலையும் மழை பெய்ய தொடங்கினதும் நிறைய நிறைய மொட்டு வைக்கிது, நிறைய வைக்கிது. அப்புறம் இங்கே நம்மளுடைய இங்கிலீஷ் குயின் ரோஸ் தான் பாருங்கள். அந்த தோட்டம்லாம் மாற்றி அமைச்சேன்னு சொன்னேன்ல, அதனால் இன்னும் பராமரிப்பு வேலைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இங்கிலீஷ் குயின் ரோஸ் இந்த பக்கம் இருக்கிற டேபிள் ரோஸ்லாம் வந்து அது வச்சு ஒரு மாதம் கழித்து இந்த பக்கம் வச்சேன் புதுசாக. இதெல்லாம் என்ன பூ இருக்குது பாருங்கள். இதுக்கு இடையில ஜெர்புரா வேறு, ஜெர்புராவும் மஞ்சள் பட்டன் ரோஸ் மாதிரியான ஒரு பூ அதுவும் இருக்குது. என்ன ஒரு அழகான நிறம் பாருங்களேன், செம்ம அழகுல்ல. இந்த இரட்டையர்களை ஏற்கனவே வந்து குறுஞ்செய்தியாக ஷார்ட்ஸில் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த குட்டி குட்டி பூ என்னென்னு கண்டுபிடிச்சி கீழே கருத்துப்பட்டியில் நீங்கள் போடுங்க பார்ப்போம். பார்த்தவங்களுக்கு தெரியும் இது என்ன செடின்னு. ஏற்கனவே பார்த்துருக்கீங்கன்னா அது என்ன பூன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம டேபிள் ரோஸ் எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். மிளகா நிறைய காய்ச்சிருக்கு, வெயிலுக்கு கொஞ்சம் வாடி இருக்குது, தண்ணி பத்தலை போல் காலையில் காட்டினது. அடுத்தது வெள்ளை நித்திய கல்யாணி. அவளுக்குள்ளார எவ்வளோ அழகாக ஒரு சிவப்பை கொட்டி வச்சிருக்கிறா பாருங்க. கொட்டி இல்லை, குத்தி வச்சிருக்கிறா ஒரே இடத்துல. ரொம்ப அழகாக இருக்குல்ல. நித்தியமும் பூ இருக்கிறதுனால தான் அவங்க பேர் நித்திய கல்யாணி போல், எப்பொழுதும் பூ இருக்குது. அடுத்தது நம்மளுடைய light pink table rose, orange table rose, அப்புறம் நம்மளுக்கு அழகான டெய்ஸிலாம் கூட கொஞ்சம் பூத்துருக்கு. டெய்ஸி பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து திரும்ப பூக்குது இப்போ தான். ரொம்ப அழகாக இருக்குல்ல.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸ் போர்ட்டுலக்காவும் இருக்குது, பர்சுலேனும் ஒன்று பூத்துருக்கு பாருங்கள். இது என்னுடைய தோழி ஒருத்தவங்க கொடுத்தாங்க அந்த பர்சுலேன். பால் ரோஸ் நிறத்தில் செம்ம அழகாக இருக்குல்ல. அப்புறம் நமக்கு ஒரு தௌபன், இது மூணாம் நாள் பூவு, ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதில் ஒரு மொட்டு வந்து விரியத்துக்கு காத்திருக்கு, கீழே ஒரு மொட்டு இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா என்னை என்னை பொறுத்த வரைக்கும் சாமிக்கு வைக்கிறதுக்கு வேணால் நம்ம வந்து வீட்டில் ஒரு தாமரை வைக்கலாம், ஒன்றோ ரெண்டோ அஞ்சோ. ஆனால் அல்லி வந்து நிறைய இருந்ததுன்னா வீட்டு வாசல் அலங்கரிக்கிறதுக்கு எப்பொழுதும் பூ இருக்கும். அடுத்து இது பாருங்கள், அழகாக ரெண்டு சம்பங்கி மொட்டு எடுத்திருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. இது எப்படி எப்போ பூக்கும்னு காத்திருக்கிற நல்ல மணமாக இருக்கும் சம்பங்கிலாம் பூத்துச்சுன்னா. அப்புறம் கத்திரிக்காயில் காலையில் ஒரு அஞ்சு காய் பறிச்சிட்டேன். பதிவு எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் காலையில் அதுக்கு நேரம் இல்லாமல் போயிட்டதுனால டக்குன்னு பறித்து கொண்டு போய் சமையல் செஞ்சிட்டேன். கொண்டக்கடலை கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். இது பாருங்கள், அழகான பால் ரோஸ் பட்டன் ரோஸ், பால் ரோஸ் நிறத்தில் ஒரு பட்டன் ரோஸ் கீழே போய் பூத்துருக்கு. இவங்க தான் எல்லோ ப்ரார் பிங்க் lotus. ஏன் இப்படி கஷ்டமான பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியல, ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா, தானாக மலர்ந்தது. இன்றைய பூக்கள் இவ்வளோதான். இந்த பூவில் எந்த பூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கீழே கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. மேலும் நம்முடைய அலைவரிசையை பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.